சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
ஐரோப்பிய நாடுகள் பலவற்றில் ஏடிஎம் திருட்டுகள் அதிகரித்து வருகின்றன. சுவிட்சர்லாந்திலும் ஆறு மாதங்களில் எட்டு ஏடிஎம் திருட்டுகள் நடந்துள்ளன. இந்த நிலையில் திருட்டு அல்லாத வேறொரு காரணத்தால் ஏடிஎம் இயந்திரங்களுக்கு உருவாகியுள்ள அபாயம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சுவிட்சர்லாந்தில் ஏடிஎம் இயந்திரங்களின் பயன்பாடு குறைந்து வருகிறது. வேறு வகையில் கூறினால் ரொக்கம் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. ஆக ஏடிஎம் இயந்திரங்கள் தேவைதானா என்ற கேள்வியும் இப்போது எழுந்துள்ளது. சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் பெரிய அளவில் மின்தடை ஏற்பட்ட போது டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்த முடியாததால் மக்கள் ஏடிஎம்களை நாடியதை சுட்டிக்காட்டுகின்றன வங்கிகள். ஆக டிஜிட்டல் பரிவர்த்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஏடிஎம் இயந்திரங்கள் அதற்கு எதிரானவை அல்ல. அவையும் இருக்கட்டும், இவையும் இருக்கட்டும், இரண்டும் இணைந்து செயல்படுவதால் மக்களின் பல்வேறு வகையான தேவைகள் சந்திக்கப்படும் என்கிறார்கள் வங்கியாளர்கள். சுவிட்சர்லாந்து முழுவதும் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் கட்டப்பட்ட இராணுவ பதுங்கு குழிகள் இன்னும் பல இடங்களில் காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து இவை பயன்பாட்டில் இல்லாத நிலையில் யுக்ரைனில் நடைபெறும் போர் இந்த பதுங்கு குழிகளை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து சுவிஸ் இராணுவம் குறிப்பாக குளிர்போர் காலத்தில் மோட்டார் ஆயுதங்களுடன் பயன்படுத்தப்பட்ட சில பயன்பாட்டில் இல்லாத பதுங்கு குழிகளை மீட்டெடுக்க திட்டமிட்டுள்ளது. இந்த பழைய கட்டமைப்புகளை மீண்டும் பயனுள்ளதாக மாற்றுவதற்கு எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை ஆராய இராணுவம் ஒரு டெண்டர் அழைப்பை வெளியிட்டுள்ளது. இந்த இராணுவ கட்டமைப்புகள் நவீன தொழில்நுட்பங்களால் பொருத்தப்பட்ட வலுவான பாதுகாப்பு மையங்களாக மாற்றப்பட உள்ளன. சுவிஸ் இராணுவத்தின் கூற்றுப்படி இவை தாக்குதல்களுக்கு எளிதில் உட்படாத பாதுகாப்பு முனைகளாக செயல்படும். இந்த முயற்சி நாட்டின் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு முக்கிய படியாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடிமக்களை விட குறைவான ஊதியம் வழங்கப்படுவதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. சுவிஸ் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் நாடு முழுவதும் சுவிஸ் குடிமக்கள் பெறும் சராசரி ஊதியமானது வெளிநாட்டவர்கள் பெறும் ஊதியத்தை விட அதிகம் என தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி நிலவரப்படி சுவிஸ் குடிமக்களின் சராசரி ஆண்டு வருவாய் எண்பத்தெட்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளாகும். இது வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தை விட நான்காயிரத்து அறுநூறு பிராங்குகள் அதிகமாகும். வெளிநாட்டு ஆண்களை விட சுவிஸ் ஆண்கள் சராசரியாக பதினெட்டு சதவீதம் அதிகம் ஊதியம் பெறுகிறார்கள். அதே நேரத்தில் மேலாளர் மட்டத்தில் பணியாற்றும் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடிமக்களை விட அதிக ஊதியம் வழங்கப்படுகிறதாம். உதாரணமாக பி அனுமதி வைத்துள்ளவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு பிராங்குகளும், சி அனுமதி வைத்துள்ளவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு பதினோராயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஐந்து பிராங்குகளும், ஜி அனுமதி வைத்துள்ளவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு பத்தாயிரத்து எழுநூற்று ஏழு பிராங்குகளும் ஊதியமாக வழங்கப்படுகிறதாம். இவையெல்லாமே சுவிஸ் நாட்டவர்கள் பெறும் ஊதியத்தை விட அதிகமாகும். இதே பணியில் இருக்கும் சுவிஸ் நாட்டவர்கள் மாதம் ஒன்றுக்கு பத்தாயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு பிராங்குகள் தான் ஊதியம் பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து கண்டோன்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வாடகைதாரர்கள் வெளியேற்றப்படும் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளதென்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. லவுசான் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வாடகைதாரர்கள் வெளியேற்றம் பன்னிரண்டு சதவீதத்துக்கு மேல் அதிகரித்துள்ளது. குறிப்பாக பல புலம்பெயர்ந்தோர் வசிக்கும் லவுசான் புறநகர் பகுதியான ரெனான்ஸில் இந்த எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. வாட் கண்டோனில் உள்ள வாடகைதாரர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பெப்ரிஸ் பேர்னி கூறுகையில், பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நியாயமற்ற வாடகை உயர்வுகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் நிதித்திறன் குறைவது ஆகியவை இந்த பிரச்சினைக்கு முக்கிய காரணங்கள் என்று தெரிவித்தார். இந்த போக்கு மற்ற பிரெஞ்சு பேசும் கண்டோன்களிலும் தொடர்கிறது. ஜெனீவாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்று முப்பத்தொன்பது வாடகைதாரர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இது கடந்த எட்டு ஆண்டுகளில் இல்லாத உயர்ந்த எண்ணிக்கையாகும். வலைஸ் கண்டோனில் வெளியேற்றங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபதில் நூற்றி இருபது ஆக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுநூற்று அறுபத்தி ஒன்று ஆக உயர்ந்து மிகவும் கவலைக்குரிய நிலையை எட்டியுள்ளது. ஆஸ்லோகா வழக்கறிஞர் கரோல் வாலன் கூறுகையில், வாடகைதாரர்களிடம் இரக்கம் காட்டுவதற்கு உரிமையாளர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஏனெனில் அவர்கள் உடனடியாக மற்றொரு வாடகைதாரரை பெறுவார்கள் என்று தெரியும். இந்த செயல்முறையில் அவர்கள் வாடகையை உயர்த்தவும் முடியும். இதனால் வாடகைதாரர்கள் மீதான அழுத்தம் மிகவும் தீவிரமாக உள்ளதென்று விளக்கினார். இந்த நிலைமை பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து வீட்டு வாடகை மற்றும் வாழ்க்கை செலவு தொடர்பான பிரச்சினைகளை மேலும் மோசமாக்கியுள்ளது.